இறைவனின் திருநாமம் சுவாமி கமலாத்மானந்தர். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யரின் சீடர்களின் காலத்திலிருந்து வழி வழியாக வழங்கி வரும் ஒரு கதை இது. வெகு காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ஏழை பிராமணன் ஒருவன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் தெய்வ பக்தி கொண்டவன், நல்லொழுக்கங்கள் நிரம்ப பெற்றவன். பிராமணன் ஏழைதான், ஆனால் அவன் பொருளாசை இல்லாதவன், போதும் என்ற மனம் கொண்டவன். தனது சொற்பருவாயை கொண்டு எளிய வாழ்க்கை வாழ்ந்தான். தன்னால் இயன்ற மட்டில் ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்தான். சாதுக்களுக்கு தொண்டு செய்தான். இந்த வகையில் அவனுக்கு வரவுக்கேற்ற செலவும் இருந்து வந்தது. ஆனால் பிராமணனின் மனைவி கணவனின் குணநலன்களுக்கு நேர்மாறாக இருந்தாள். அவளுக்கும் போதும் என்ற மனநிலைக்கும் உள்ள தூரம் மிக அதிகம். அவள் மேலும் மேலும் பணம் சேர்க்க வேண்டும், உலக வசதிகளை பெருக்கிக் கொண்டு சுகபோகத்தில் திளைக்க வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டாள். தனது விருப்பப்படி ஆடம்பர செலவுகளுக்கு போதுமான பணம் இல்லாத நிலையில் அதிகமாக பணம் சம்பாதிக்கும்படி கணவனை அவள் தொந்தரவு செய்து வந்தாள். கணவன், நமது எளிய உணவுக்கும் உடைக்கும் போதுமான செல்வத்தை ஆண்டவன் தந்திருக்கிறான், இதற்கு மேலும் ஆசைப்படாதே என்று மனைவியிடம் நியாயமாக எடுத்து சொன்னான். ஆனால் அவன் சொன்னதை எதையுமே அவள் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அவள் தான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். அவளுடைய நச்சரிப்பு பிராமணனுக்கு நரக வேதனையை தந்தது. ஒரு சமயம் பிராமணன் வாழ்ந்து வந்த ஊருக்கு ஒரு துறவி வந்து தங்கினார். மக்கள் திரள் திரளாக சென்று அவரை தரிசித்தார்கள். அவரிடம் அற்புதங்கள் நிகழ்த்தும் பல சித்திகள் இருப்பதாக ஊரில் செய்தி பரவியது. பிராமணனின் மனைவி, நம் ஊருக்கு வந்துள்ள சாதுவை பற்றி மக்கள் பிரமாதமாக பேசிக்கொள்கிறார்கள். அவரிடம் பல யோக சக்திகள் இருக்கின்றனவாம். நீங்கள் சென்று அவரிடம் நமது வறுமை நீங்க வழி ஏதாவது செய்யும்படி கேளுங்கள் என்று கணவனை நச்சரித்துக் கொண்டிருந்தார். பிராமணன் தயக்கத்துடன், நான் சாதுவிடம் பணத்திற்கு வழி செய்யுங்கள் என்று எப்படி கேட்க முடியும்? விவேகம், வைராக்கியம், பக்தி, ஞானம் ஆகிய தெய்வீக பண்புகளை பெற ஆசிர்வதிக்கும்படி ஒரு சாதுவை கேட்பதுதான் நியாயமானது, முறையானது. அவரிடம் சென்று உலகியல் விஷயங்களை பற்றி பேசுவதும் உலக ஆசைகளை நிறைவேற்றும்படி கேட்பதும் ஒரு சிறிதும் பொருத்தமற்றது என்று இதமாக எடுத்துச் சொன்னான். ஆனால் பிராமணனின் அறிவுரை எதையும் அவன் மனைவி பொருட்படுத்த தயாராக இல்லை. பண ஆசை எனும் பைத்தியம் பிடித்துவிட்டு அவள் சாதுவிடம் சென்று நான் சொன்னதை அப்படியே கேளுங்கள் என்று பிராமணனை விரட்டு விரட்டு என்று விரட்டினார். அடம்பிடிக்கும் மனைவியை சமாதானப்படுத்த வேறு வழியற்ற நிலையில் பிராமணன் தன்மானத்தை துறந்து வேண்டாவிருப்பாக சாதுவின் இருப்பிடத்திற்கு சென்றான். சாதுவின் முன்னிலையில் அவன் மௌனமாக உட்கார்ந்தான். மனைவி சொன்னதை சாதுவிடம் தெரிவிக்கவே அவன் மனம் கூசியது. தயக்கத்துடன் நீண்ட நேரம் அவன் அங்கேயே அமர்ந்திருந்தான்.
இறுதியில் சாதுவே அவனிடம் பேசினார். அன்பனே, உன் மனதில் எதையோ வைத்துக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள். பிராமணன், சுவாமி, தாங்கள் யோக சக்தி வாய்ந்தவர் என்றும் அதன் மூலம் பல அற்புதங்களை செய்யக்கூடியவர் என்றும் என் மனைவி கூறுகிறாள். நாங்கள் ஏழைகள். தொட்டதையெல்லாம் தங்கமாக மாற்றும் மாயக்கல் கிடைத்தால் எங்கள் வறுமை தீர்ந்து செல்வத்தில் கொளிக்கலாம் என்று என் மனைவி நினைக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு மாயக்கல் எங்களுக்கு கிடைக்க வகை செய்யுங்கள். என் மனைவியின் வற்புறுத்தலின் பேரில் அத்தகைய மாயக்கல்லை தங்களிடமிருந்து பெற்றுப்போகவே இங்கு வந்தேன் என்று துறவியிடம் வெட்கத்துடன் தெரிவித்தான். பிராமணன் சொன்னதை கேட்டு சாது, ஓ, இதுதானா விஷயம்? நீ சொல்வதை போன்ற மாயக்கல்லை நேற்றுதான் நான் ஊர்கோடியில் உள்ள சாக்கடையில் வீசி எறிந்தேன். நீ வேண்டுமானால் அதை அந்த சாக்கடையில் தேடி பார்த்து கொள்ளேன் என்று சர்வ சாதாரணமாக கூறினார். சாது குறிப்பிட்ட சாக்கடை இருந்த இடத்திற்கு பிராமணன் அவசர அவசரமாக விரைந்தான். சிறிது நேரம் சாக்கடையில் அங்கும் இங்கும் தேடிய பிறகு முக்கோண வடிவில் பிரகாசம் பொருந்திய ஒரு கல் கிடைத்தது. பிராமணன் அதுதான் சாது குறிப்பிட்ட மாயக்கல்லாக இருக்கும் என்று ஊகித்தான். அந்த மாயக்கல்லினால் பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய கல்லை எடுத்து தொட்டு பார்த்தான். உடனே அது தங்கமாக மாறியது. பிறகு அவன் மாயக்கல்லுடன் அந்த மகானின் எதிரில் சென்று அமர்ந்தான். அவரிடம், சுவாமி, தொட்டதையெல்லாம் தங்கமாக மாற்றுகிற விலை மதிப்பிடவே இயலாத இந்த கல்லையே நீங்கள் அற்பமாக கருதி சாக்கடையில் வீசி எறிந்திருக்கிறீர்களே, அற்பம் என்று கருதி இதையே நீங்கள் வீசி எறிந்திருப்பதால் இதை காட்டிலும் மிகவும் உயர்ந்த ஒரு பொருள் உங்களிடம் இருக்க வேண்டும் என்று நான் ஊகிக்கிறேன். இந்த மாயக்கல்லையும் விட உயர்ந்ததாக அப்படி உங்களிடம் இருக்கும் பொருள் என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? அதை தாங்கள் எனக்கு தர இயலுமா என்று கேட்டான். சாது அவனிடம், அன்பனே, நீ நினைப்பது உண்மைதான். இந்த மாயக்கல்லையும் விட பல ஆயிரம் மடங்கு உயர்ந்ததாக இறைவனின் திருநாமம் எனும் மிக மிக உயர்ந்த ஒரு பொருள் என்னிடம் இருக்கத்தான் செய்கிறது. இதை மிகுந்த மனநிறைவுடன் உனக்கு தரவும் நான் தயாராகி இருக்கிறேன். ஆனால் அதை பெறுவதற்கு உரிய போதுமான பரிபக்குவத்தை உன் மனைவி இன்னும் அடையவில்லை. அவள் உலகியல் ஆசைகளின் இருப்பிடமாக இருக்கிறாள். அவளிடம் சென்று இந்த மாயக்கல்லை கொடுத்துவிட்டு பிறகு நீ என்னிடம் வரலாம். இந்த மாயக்கல்லை விட எல்லா விதத்திலுமே உயர்ந்ததான இறைவனின் திருநாமத்தை உனக்கு மகிழ்ச்சியுடன் தருகிறேன் என்று தெரிவித்தார். பிராமணன் உலக மக்களால் பெரிதும் மதிக்கப்படும் செல்வங்களை எல்லாம் தரக்கூடிய மாயக்கல்லை விடவும் உயர்ந்ததும் ஒப்பற்றதும் ஆகிய உயர்ந்த பொருளான இறைவனின் திருநாமத்தை அந்த மகானிடம் பெற முடிவு செய்தான். துறவியின் யோசனைப்படி பிராமணன் மாயக்கல்லை மனைவியிடம் கொடுத்துவிட்டு திரும்பினான். அவன் வீடு வாசல்களையும் மனைவியையும் துறந்தவனாக சாதுவிடம் வந்திருந்தான். தம் முன்னால் வந்து நின்ற பிராமணனுக்கு அந்த சாது உலக இன்பங்களையும் செல்வங்களையும் விட இறைவனின் திருநாமம் எவ்வளவு மகிமை வாய்ந்தது என்பதை விளக்கினார். பிறகு அவனுக்கு ஆண்டவனின் திருநாமத்தை தந்து அருள் புரிந்தார். பிராமணன் சாதுவிடமிருந்து பெற்ற திருநாமத்தை எந்நேரமும் ஆர்வத்துடன் ஜெபித்து வந்தான். அது காரணமாக அவனுக்கு இறைவனின் தரிசனம் கிடைத்தது. முடிவில் அவன் அச்சங்களுக்கும் அல்லல்களுக்கும் பந்தங்களுக்கும் காரணமான பிறவி சூழலிலிருந்து அறவே விடுபட்டான். கடலை அடையும் நதி போல இறைவனின் இரண்டரை கலக்கும் முக்தி நிலையை பெற்றான்.